மகர ராசி நேயர்களே, இந்த வீடியோவில் செப்டம்பர் மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி பலன் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது ஒரு பெரிய ஒரு பெயர்ச்சி. அது பெயர்ச்சி ஆகியும் ஒரு விடிவு காலம் வரலையே அப்படிங்கிறது எல்லார்ட்டையும் ஒரு ஆதங்கமாக இருக்குது. ஒரு பெரிய தெளிவு இல்லையே, ஏழரை போயிடுச்சு, நம்ம நல்லா வந்துடலாம் ஆ அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்களே, அந்தளவுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை, ஒரு நல்ல ஒரு தெளிவை பெறவில்லையே என்ற ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. உண்மைதான். ஆனால் அதே நேரம் இந்த லேட் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் என்பது மிக உன்னதமாகவும் சிறப்பாகவும் பல மடங்கு கூடுதலாகவும் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு பொசிஷன் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக புரியும். நல்லா எல்லாம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையிலும் பார்த்தா தான் தெரியும். இடையில இடையில பிட்டு பிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ சொல்லிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி தோணும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு, அதே சமயம் வக்ரமான சனி, மூன்றிலிருந்த சனி பழையபடி வரார். அப்போது உங்களுக்கு தெரியும் இப்போவே, அதாவது நம்மள்கிட்ட ஒரு சண்டை அடிச்சுக்கிட்டு போனவன் போயிட்டான், அப்பா தொல்லை முடிஞ்சியா அப்படின்னு நம்ம இருக்கும்போது போனவன் திரும்பி வந்து பழையபடி சத்தம் போட்டானா எப்படி இருக்கும்? அதே கதை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அதனால தான் இந்த ஏழரை சனி என்பது முடிந்தால் கூட அதனுடைய அடைமழை இன்னும் முடியாமல் சென்று கொண்டிருக்கிறது. மூன்றுக்கு சென்ற சனி பகவான் வக்ரமா ரெண்டுக்கு வந்திருக்கார். மிதுனத்தில் குரு குரு நல்ல இடத்துல இருக்கார். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை, உங்களது விரயஸ்தானத்தை பார்க்கின்றார் ஏழாம் பார்வையாக. அது ஒரு நல்ல பார்வை. பன்னெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான இடம். பன்னெண்டாம் இடம் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். பன்னெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும், நல்ல ஒரு வசதியை கொடுக்கும், செலவை கண்ட்ரோல் பண்ணும், இதெல்லாம் விரயத்தை ஒரு கண்ட்ரோல் பண்ணும். இல்லை அந்த உங்கள் செலவுக்கான ஒரு வழிமுறைகளை பண்ணித்தரும். ஆக குரு பகவான் மிகவும் உன்னதமான இடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் மற்றும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கின்றார். ஐந்தாம் பார்வையாகவும் பார்க்கின்றார் உங்களுடையதை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குருவினுடைய பார்வைகள் நல்ல இடத்தையே சிறப்பான இடத்தையே பார்க்கின்றன. பணத்திற்கு எந்த கஷ்டமும் இருக்காது. உங்களுக்கு பணம் வரவு செலவு லாபம் இது வந்து கொண்டே தான் இருக்கும். அது தெளிவாக சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் இடத்தில் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரை சுக்கிரன் வருகிறார். கேது அங்கேயே தான் இருக்கார். அப்போ கேதுவும் சுக்கிரனும் அங்கே சேர்றாங்க எட்டாம் இடத்துல. அதுதான் உங்களுக்கு ஒரு சில இடைஞ்சல்களையும் அதே சமயம் அதுக்கு வழிமுறைகளையும் பண்ணித்தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். ஆக உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு நாளாக இருந்துக்கிட்டு வந்த இறுக்கம் என்பது குறைஞ்சு கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சு ஒரு தெளிவான ஒரு, அதாவது எப்படின்னா குழம்பி போயிருந்த தண்ணியை கொஞ்ச நேரம் நம்ம வச்சுருந்தா தெளிவு அடையும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு தெளிவும் வெளிச்சமும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். செப்டம்பர் பதினாலாம் தேதி புதன் வந்து கன்னிக்கு வரார். புதன் கன்னிக்கு வராருன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய அவருடைய ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண நல்ல இடத்துக்கு அவர் வராரு. அதனால் புதனுடைய புதனால் விளையக்கூடிய நன்மைகள், உங்கள் பிள்ளைங்க படிப்பு மற்றும் உங்களுக்கு இதுவரையிலும் பெரிய குழப்பமாக இருந்தவற்றில் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடியது, இதெல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. புதனால் கிடைக்கக்கூடிய பெருமைகள் மற்றும் சிறப்புகள் எல்லாம் படிப்படியாக நீங்கள் அடைய ஆரம்பிச்சிடுங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியனை அங்கே வந்தார் கன்னிக்கு. அப்போ என்னாகும், நீங்கள் செய்யக்கூடிய செயல் எல்லாத்துக்குமே மெருகேற்றுற மாதிரி நல்ல ஒரு நிலைமையையும் உயர்வையும் தரும். அதே சமயம் இதுவரையிலும் உங்களுக்கு பாராட்டப்படாமல் சன்மானம் பெறாமல் நீங்கள் ஒரு அமுங்கின குடத்தில் இட்டுள்ள விளக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு உங்களுடைய பவர் இப்போ வெளியே வரும். உங்களை பற்றி எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், உங்களையே பெருமையாக பேச ஆரம்பிப்பார்கள். செவ்வாய் துலாத்துக்கு செல்கிறார். எது உங்களுக்கு கன்னியிலிருந்து துலாத்துக்கு செவ்வாய் செல்கிறார். அப்போது அது வந்து தான் உங்களுக்கு ஒரு சில இடைஞ்சல்களையும் சிரமங்களையும் கொடுக்கும். வியாதி மற்றும் முதியவர்கள் மற்றும் சகோதரர்களிடையே வியாதிகளையும் அந்த நோய்களுக்கான செலவுகளையும் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு. ஆனால் இது எல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு கிரகம் பிரமாதமாக இருக்க இடத்துல ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும் எல்லாருக்குமே. எல்லா கிரகமும் ஒன்பது கிரகமும் நல்ல இடத்துல யாருக்குமே அமையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மெஜாரிட்டியாக அஞ்சு கிரகம் நல்ல சிறப்பாக இருக்கிறதுனால, குருவும் நல்ல சிறப்பான இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் வந்தாலும் அதை மேக்கப் பண்ணுறதுக்கு, அதை சரி பண்ணுறதுக்கு குரு பகவான் நல்ல இடத்தில் அமைந்து கொண்டிருக்கிறார். மற்றபடியாக உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் விசேஷங்களும் ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஒரு நிம்மதியை உணர்வீர்கள். மற்றும் பிள்ளைய படிப்பு மற்றும் திருமணம் இவைகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிப்பீர்கள். அது தொடங்க ஆரம்பிக்கும். அதே நேரம் வெளிநாடுகளுக்கு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய தங்களது வயது, அதாவது நீங்கள் சென்றாலும் செல்லு, தங்களுடைய பிள்ளைகள் சென்றாலும் சரி, அதுக்கான வாய்ப்புகள் நல்ல விதமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஆக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்பது மிகவும் மகத்தான சிறப்பான நன்மைகள் பல அள்ளித்தரக்கூடிய நல்ல மாதமாக அமைகின்றது என்பதை உணர்ந்து செயல்பட்டீர்களானால் எல்லா பயனையும் பெறக்கூடியவர்களாக அமைவீர்கள். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.